திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் இருநூற்று அறுபத்தி எட்டு. அதிகாரம் தவம். காட்டில் இருந்த துறவி ஒருவர் அந்நாட்டு மன்னரது அழைப்பின் பேரில் அரண்மனைக்கு வந்தார். மன்னர் அவரை பணிவுடன் வரவேற்று சில தினங்கள் அரண்மனையில் தங்குமாறு கேட்டுக்கொண்டார். துறவிக்கு செய்யப்படும் மிகப்பெரிய மரியாதையை பார்த்ததும் அங்கிருந்த படைத்தளபதி மிகுந்த கோபம் கொண்டார். அவர் எண்ணத்தை அறிந்த அமைச்சர் ஒருவர், என்ன படைத்தளபதியாரே, கோபமாக இருக்கிறீர்களே என்று கேட்டார். அதற்கு அவர், ஒன்றும் செய்யாமல் மரத்தடியில் சும்மா உட்கார்ந்து இருக்கும் இந்த துறவியை இப்படி கொண்டாடுகிறார்களே என்று உரத்த குரலில் சொன்னார். அதை கேட்ட துறவி கோபப்படவில்லை. படைத்தளபதியை தன்னருகே அழைத்து, தம்பி, நீ உடலால் வாழும் வீரன், உனக்கு மனதால் வாழும் வாழ்க்கை பற்றி தெரியாது. நாள் முழுவதும் சும்மா உட்கார்ந்திருக்க உன்னால் முடியுமா என்றார் துறவி. நிச்சயம் என்னால் முடியும் என்றார் படைத்தளபதி. உடனே துறவி அவரை அழைத்துச் சென்று ஒரு தூணின் அருகே அமர்த்தி கண்களை மூடிக்கொண்டு கைகால்களை அசைக்காமல் இரண்டு நாழிகை நேரம் இங்கேயே இரு, நான் எழுப்பும் வரை அசையக்கூடாது என்றார். படைத்தளபதியும் கண்மூடி அமர்ந்து இரண்டு வினாடிகள் கூட ஆகவில்லை. கையை நகர்த்த வேண்டும், கால்களை அசைக்க வேண்டும் போல் இருந்தது அவருக்கு. சிறு ஓசையும் காதில் பெரும் சத்தமாக கேட்டது. உடனே கண்களை திறந்து பார்க்க தோன்றியது. அவரால் பொறுக்க முடியாமல் எழுந்து விட்டார். அப்போது துறவி, பத்து வினாடிகள் கூட உங்களால் ஒரு நிலையில் இருக்க முடியவில்லை. துறவி எப்படி நாள் முழுவதும் சும்மா உட்கார்ந்து இருப்பார் என்று கேட்டார். உங்கள் மன்னர் அவருடைய விருப்பத்திற்காக என்னை உபசரிக்கலாம். ஆனால் நான் அவற்றையெல்லாம் எதிர்பார்த்து இங்கு வரவில்லை. அப்படி எதிர்பார்த்தால் நான் ஏன் காட்டுக்கு போக வேண்டும்? அரண்மனையிலேயே இருக்கலாமே. மனதை அடக்குவது நீங்கள் நினைப்பது போல எளிதான காரியமல்ல. அதனால்தான் ஐம்புலன்களையும் அடக்கி எல்லா பற்றுகளையும் துறந்து வாழும் துறவிகளை மன்னர்கள் மண்டியிட்டு வணங்குகிறார்கள். மன்னரை போன்று ஆசனத்தில் மிடுக்காக அமர்ந்து இருப்பதை விட துறவிகள் மரத்தடியில் கண்மூடி இருப்பதையே விரும்புவர் என்றார்.
அதை கேட்டதும் படைத்தளபதி தனது தவறை உணர்ந்து அவரை பணிந்து வணங்கி மன்னிப்பு கேட்டார். தனது உயிர் தான் என்னும் பற்று அற்றவரை பிற உயிர்களெல்லாம் வணங்கும் என்பதை தன்னுயிர் தான் அறப்பெற்றானை ஏனைய மண்ணுயிரெல்லாம் தொழும் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். தான் என்னும் அகந்தை சிறுமை, பற்றற்றிருத்தலே பெருமை.